வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். விளாங்காடுபாக்கம் ஊராட்சியில் கனமழையால் பாதிக்கப்பட்ட 2000த்திற்கும் மேற்பட்ட ஏழை மக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. மாதவரம் தொகுதி புழல் ஒன்றியம் விளாங்காடுபாக்கம் ஊராட்சி திமுக சார்பில் புழல் ஒன்றிய முன்னாள் செயலாளர் வழக்கறிஞர் பெ. சரவணன், விளாங்காடுபாக்கம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவரும் மகளிர் தொண்டரணி மாவட்ட அமைப்பாளருமான பாரதி சரவணன் ஆகியோர் ஏற்பாட்டில் விளாங்காடுபாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட மேட்டுத்தெரு, அம்பேத்கர் நகர், கண்ணம்பாளையம், மல்லிமா நகர், தர்காஸ், விளாங்காடுபாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ள நீரால் பாதிக்கப்பட்ட சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட ஏழை மக்களுக்கு அறுசுவை உணவு வழங்க எடுத்துச் செல்லும் வாகனங்களை கொடியசைத்து துவங்கி வைத்து பொதுமக்களுக்கு உணவை வழங்கினர். இதில் ஊராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவர் கலாவதி நந்தகுமார், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் தங்கராஜன், மல்லிராஜா, காமராஜ், நந்தகுமார், கிளை செயலாளர்கள் டில்லியார், கோவிந்தராஜ், முனுசாமி, பொன்னன், தனஞ்செழியன், அருண், சீனு, ரவி, புழல் ஒன்றிய துணை அமைப்பாளர்கள் பரிமள செல்வம், எழிலன், சத்தியசீலன், நாகராஜன், ராமு, சதீஷ், முஜீப், கார்த்திக், கபிலன், தமிழ்வாணன், ஜனனி கண்ணன், ரதி சீனிவாசன், ரஷ்ய மணிவண்ணன், தர்மி ரவி, ஊராட்சி மன்ற முன்னாள் வார்டு உறுப்பினர்கள் நிலவழகி இனியன், ஆனந்தி நாகராஜன், மணிமேகலை திருநாவுக்கரசு மற்றும் அப்பன்ராஜ், அசோக், கிரி, கண்ணன், திருமுகம், செல்வராஜ், பிரவீன், மணி, பிரதீப், வீரா, தங்கபாண்டியன், விஷ்ணு, தியாகு, ராஜேஷ் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.